நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்முடைய எல்லா வண்டியும் இருக்குது. காரை பார்த்தீங்கன்னா 65 கார் இருக்குது. லோடு வந்து 70 லோடு வண்டி இருக்குது. நம்மகிட்ட ஏசி வண்டி 14 பேர் ஃப்ரீயாக போகலாம் அந்த வண்டியில். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா, 65 ரூபா, 65 ரூபா. சிக்கன் 65 ரேட்டு தான், 65 ரூபா. வணக்கம், nellai cars, தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். எல்லா வாடிக்கையாளரும் எல்லாருக்கும் நன்றி. நன்றினா எல்லாருமே நம்மகிட்ட வண்டி எடுக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் வண்டி கொடுத்துருக்கோம். இந்த குறைலாம் போய்கிட்டு இருக்குது. இன்னும் தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஆதரவு தரணும் எல்லாருமே. நம்முடைய எல்லா வண்டியும் இருக்குது. காரை பார்த்தீங்கன்னா 65 கார் இருக்குது. லோடு வந்து 70 லோடு வண்டி இருக்குது. நம்மகிட்ட 70லேருந்து 10 லட்ச ரூபா நம்ம வண்டி இருக்குது. லோடு வண்டி இருக்குது. லோடு வண்டியில் டாடா ஏசி, தோஸ்து, மேக்ஸிமோ, சுப்ரோ, சூப்பர் கேரி எல்லா வண்டியும் இருக்குது. அப்புறம் காரில் எல்லா காரும் மட்டும் இருக்குது. ஸ்கார்பியோலேருந்து ஓமிலேருந்து எல்லா வண்டியுமே இருக்குது. எல்லோரும் வாங்க, வண்டியில் பாருங்கள். எல்லாம் வண்டி எடுத்து எல்லாரும் வண்டி எடுத்து யாரும் குறை சொல்ல வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. 100ல் ஒரு ஆளுக்கு இதாக இருக்கும். அதுவும் நிறைய நிறைய சேர்த்து விட்ருவோம் எல்லாருமே. வண்டி nellai cars போக தருவாங்க. வீடியோ ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ அவ்வளோ வண்டி பாருங்க, வண்டி வரிசையாக இருக்கும். எல்லா வண்டியும் ரோடு வண்டி தனியாக போட்டிருப்போம், கார் தனியாக போட்டிருப்போம். நீங்கள் வண்டியில் பாருங்கள், பார்த்து வீடியோ பார்த்து ஃபோன் பண்ணுங்கள். நாலு குவிட்டு 17 மாடலு, ரெண்டே ஓனர், ஊட்டி நம்பர், குழு குழு ஊட்டி நம்பர், 17 மாடல், ரெண்டு ஓனர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா, 3,25,000 ரூபா மட்டுமே. ரெண்டு ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். இல்லை எல்லா வேலையும் வந்து ஏசிலாம் குழு குழு ஒர்க்கிங்லாம் இருக்கும். RST AC power steering power வந்துடும். நாலு குவிட்டு ரெண்டே ஓனர் தான். அதில் எந்த ஒரு வேலையும் இருக்காது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம். உள்ளே காட்டும், உள்ளே காட்டும், உள்கூடு உள்கூடு இப்படி இருக்கு. அவ்வளோ வளம் இருக்கா? 2017 மாடல், நாலு குவிட்டு, ரெண்டே ஓனர் தான். ரேட்டு 3.25 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக நான் குறைச்சி நேரில் வாங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. இது மாருதி வேகனர் VXI top model வண்டி, 2017 மாடலு. இது அதிசயம் சொல்லட்டுமா, ஒரு உண்மை சொல்லட்டுமா? இது ஆட்டோமேட்டிக் வண்டி. அதுதான் உங்களுக்கு கொறி வச்சு வண்டி, கொறி வச்சு கீரை பாட்டும் ஆட்டோமேட்டிக் கியர். 2017 ரிவர்ஸ் கேமரா, டச் சீட்டெல்லாம் வந்துடும். 17 மாடல், ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் 96, கம்பெனி சர்வீஸ். நீ கம்பெனி செக் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் அந்த வண்டியை. ஆமாம், 2017 மாடல், ரெண்டு ஓனர், மாருதி வேகனர் VXI. இன்னும் காமிக்கவே காணல. Wagon R automatic.
ஆட்டோமேட்டிக் காட்டுமே உள்ள பிரேக் கிளச்சு பிரேக்கும் ஆக்சிடென்ட் மட்டும்தான். கிளச்சே மிதிக்கணும் தான். இங்கே வாழ வட்டை பிடிச்சி வண்டி ஓட்டலாம். வட்டை பிடிச்சி உட்காந்தா போதும். அது வால் போய்கிட்டே இருக்கும். அதே குறைஞ்சிக்கிடும், அதே கீரை கூடிக்கிடும். இப்படி கண்டினியூ வண்டி பார்த்துக்க முடியும். 2017 மாடல், 2 ஓனர், கிலோமீட்டர் 96 ஓடு, கம்பெனி சர்வீஸு. ஒரு ரேட்டு 4.50, 4.50 சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சும். ஃபைனான்ஸ் வண்டி 4 போட்டு கொடுக்கலாம். டாடா இண்டிகா 2010 மாடலு, 4 ஓனர், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா, 65 ரூபா, 65 ரூபா. சிக்கன் 65 ரேட்டு தான், 65 ரூபா. எல்லாமே வேறு கண்டிஷன் இருக்கும். வண்டியை பாருங்கள், பெயிண்ட் பவர் கம்மியாக இருக்கும். வேலை பார்த்து கொடுத்தா ஒரு வாரம், இப்படி கொடுத்தா 65 ரூபா இருக்கும். சீட்டுலாம் செமையாக இருக்கும். சீட்னா வேறு லெவலு. 2010 மாடல் டாடா இண்டிகா, 4 ஓனர், ரேட்டு 65 ரூபா. வாங்க, இன்னும் குறைத்தேன், நல்லா இன்னும் குறைத்தாரேன். யூஸ் பண்ண நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வாங்க, தென்காசி மாவட்டம் nellai cars வாங்க. டீசல் வண்டி 20 கிலோமீட்டர் கிடைக்கும். வெறும் 65 சொல்லுறோம். இன்னும் கம்மி பண்ண நேரில் வாங்க. அடுத்து பார்க்க போகிறது 2014 மாடல் டாடா வெஞ்சூர், ஒரே owner, single owner, first owner. இது ஃபேன்சி நம்பர் 8889 நம்பர் பார்த்தீங்களா? 8889 ஃபேன்சி நம்பர், ஒரு ஓனர், டாடா வெஞ்சூர். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.40. வண்டியை பாருங்க, நல்லாயிருக்கும். டாடா வெஞ்சூர் 2014 மாடலு, பிச்சு படாரம், துட்டு கொடுத்தவன வண்டி, துட்டு கொடுத்தவன வண்டி. போய்ட்டு செமையாக இருக்கும் வண்டி. 2000 அந்த வண்டி தான். 2014 மாடல், ஒரே owner, single owner, first owner, diesel வண்டி, நல்லா இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க் ஆகாது. வீடியோவில் சொல்லிட்டேன். 2014 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 2.40. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. பாருங்க பாருங்க, மேக்ஸிமம் மினி வேன் லோடு வண்டி, கமர்ஷியல் வண்டி, 17 மாடலு, கார்கோ லோடு வண்டி. உங்களுக்கு எல்லாம் லோடு வண்டி யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 17 மாடல், ஒரே ஓனர், வண்டி வர சூப்பராக இருக்கும் வண்டி. சீட் கவர் ஜம்முன்னு இருக்கும். அப்படியே குடோனுக்கு போகிற முன்னால் சைடில் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம், முன்னால் ஓப்பன் பண்ணிக்கலாம். செவலி வரது நல்ல வண்டி. முன்னாலையும் பார்த்துக்கலாம், கூலி வாரம் பார்த்துக்கலாம், பானிபூரி வாரம் பார்த்துக்கலாம். ஒரு வளையல் கடை வச்சுக்கலாம், இல்லை நடமான வளையல் கடை வச்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். எல்லாரும் இங்கோடி ஓப்பன், அங்கோடி ஓப்பன், லாக் பண்ணி விட்டு போயிடலாம். பொருள் அப்படி இறக்க நடுவில் லாக் பண்ணி விட்டு போயிடலாம். இல்லை இறக்கணும் ஏற்றணும் கிடையாது. 2017 மகேந்திரா மேக்ஸிமோ கார்கோ, ஒரு ரேட்டு போய் 2.60 தான். ஃபைனான்ஸ் 2 ரூபா 1.80 ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். வாங்க, கமர்ஷியல் வேலை பார்க்கணும், தொழில் பார்க்கணும், ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு கடை எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இந்த வண்டி. நீங்கள் பொருள் இறக்கணும்னா 2017 மாடல், ஒரே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. இதோட ரேட்டு 2.60. நிலமை கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். தேவை 2009 மாடல், 3 ஓனர், எஃப்சி 5 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு 7 மாதம் இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி ரேட்டு 3.30. வண்டியை பாருங்கள், வண்டி உள்ள ரெண்டுலாம் காட்டும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், டாப் ஏசி வந்துடும்.
2009 மாடல், 3 டவேரா. வண்டியை பாருங்க பாருங்க பாருங்க. நம்ம power steering AC power steering top AC வந்துடும். 2009 மாடல் டவேரா, 3 ஓனர், ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் டாப் ஏசி வந்துடும். எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் 7 மாதம் இருக்கும். ரேட்டு 3.30, நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். மாடல் 13 டாட்டா விஞ்சூர், 2 ஓனரு. வண்டி பாரு, 4 டயரும் அரை கண்டிஷன் தாண்டி இருக்கும். ஏசி வரும், ஆனால் ஒர்க் ஆகாது. பவர் ஸ்டீரிங் ஒர்க் ஆகும். கமர்ஷியல் யூஸ் நல்லாயிருக்கும் வண்டி. பானிபூரி கடை வைக்கலாம், இட்லி கடை போடலாம், நடுவு காலேஜ் அடிக்கலாம், ஸ்கூல் ட்ரிப் அடிக்கலாம், ஓனிஸ் வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். 2013 மாடல், 2 ஓனர், டாட்டா விஞ்சூர். ஆமாம், இவ்வளோ லோடு ஏற்றிக்கலாம், ஆள் ஏற்றிக்கலாம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். டாட்டா விஞ்சூர் நல்லா காட்டும். என்ன பென்ஸு? பரத் பென்ஸா? 2013 ரெண்டே ஓனர் தான். டாட்டா விஞ்சூர். வண்டி ரேட்டு 2.30. நேரில் வந்து குறைச்சி நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் விளையாடுவாங்க, கையில் காசை கொண்டு வாங்க, வண்டி பிடிப்போம். பணத்தோட குறைச்சி கொடுப்போம். 2013 2 ஓனர் டாட்டா விஞ்சூர், ரேட்டு 2.30. நேரில் வந்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இப்போ டாட்டா இண்டிகா 2012 model, pure own board, பக்கா own board, own board, own board. T board centre கிடையாது. இந்தியாவில் டி போர்டு சென்டர் பார்ப்பி ஓன் போர்டு பார்க்கவே முடியாது. நம்மகிட்ட ஓன் போர்டு இருக்குது. 12 மாடல், ரெண்டே ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி தெளிவான வண்டி, ரெண்டே ஓனர் தான், பியூர் ஓன் போர்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,20,000 சொல்லுதும், இன்னும் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. இல்லை சீட்டு நல்லா இருக்கும். இருக்கு. Local number, Tenkasi number. Tata Indica பக்கா ஓன் போர்டு. இதே டி போர்டு சென்டர் 50 ரூபா 60 ரூபா கிடைக்கும். இது பக்கா ஓன் போர்டு, ரேட்டு 1.20. நேரில் தான் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ 2014 மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டியை பாருங்க சூப்பராக இருக்கும். பியூர் ஓன் போர்டு, ஒரே ஓனர். நம்பரை காட்டும், ஃபேன்சி நம்பர். மாருதி ஈகோ, ஒரே ஓனர், ஏசி வந்துடும். ஆனால் பவர் ஸ்டீரிங் வராது. நம்பர் 8899 நம்பர் எல்லாம் காட்டும். 2829 ஃபேன்சி நம்பர், ஒரு ஓனர், பியூர் ஓன் போர்டு. ரெண்டு சீட்லாம் காட்டுற உள்ள காட்டும் காட்டும். சீட்டு எப்படி இருக்கு? செமையாக இருக்கும் சீட்டு வீட்டலாம். நம்மளோட சிறப்பே சீட்டு தான். 2014 மாடல், ஒரே ஓனர், மாருதி ஈகோ. ரேட்டு வந்து 3,15,000 சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி நல்ல வண்டி, தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டி. வாங்க, nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம் வாங்க. இது வந்து மஹிந்திரா சுப்ரோ 15 மாடல், ஏசி பவர் ஸ்டீரிங் வண்டி, 2 3 ஓனர் வண்டி. உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட், வண்டி புக்கு கையிலே இருக்குது. ஃபைனான்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி கேன்சல் பண்ணியாச்சு. சுப்ரோ ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். உள்ள காட்டும், உள்ள காட்டும். Blue colour seat, coffee colour seat, AC வண்டி. 14 பேர் ஃப்ரீயாக போகலாம் அந்த வண்டியில். டீசல் வண்டி, சீட்டு கவர்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியல் வா துற எப்படி இருக்கு? இங்கோடி 4, அங்கோடி 4, முன்னால் 2, 10 பேர் ஃப்ரீயாக போகலாம். இதில் 2 உட்காந்துக்கலாம். 14 பேர் ஃப்ரீயாக போகலாம். கொத்தனார் வேலை, நடுவு காலேஜுக்கு போகலாம், ஸ்கூல் ட்ரிப் போகலாம். உங்களுக்கு எல்லா யூஸும் வாங்கிவிட வண்டி. மஹிந்திரா சூப்பராக ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். டீசல் வண்டி. 1 லிட்டர் 20 கிலோமீட்டர் கிடைக்கும். டீசல் வண்டி. வண்டி ரேட்டு வெறும் 3 லட்சம் தான். 3 லட்சம் ரொம்ப குறையாது, ஒரு 5 ரூபா குறைச்சி கொடுப்போம். இந்த வண்டி நல்ல வண்டி, வண்டி எங்கேயுமே கிடைக்காது. வாங்க, நேரில் வாங்க. டாடா விஸ்டா 2011 மாடல், 3 ஓனர், கோட்ராஜெட் இன்ஜின் வரும். இன்ஜின் கோட்ராஜெட்டு, டீசல் வண்டி. 1 லிட்டர் 20 கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டியை பாருங்கள், டயர் எல்லாம் நல்லாயிருக்கும். இன்டீரியர்லாம் உள்கூடு நல்லா இருக்கும். உள்கூடு 2011 மாடலு டாடா விஸ்டா. இதான் உள்கூடா. உள்கூடு பாருங்க, தெளிவாக உள்ளது. பாருங்க, உள்கூடு பாருங்க, உள்கூடு இந்த வட்டு இருக்கு, செட்டு இருக்கு, ரேடியா இருக்கு. 2011 டாடா விஸ்டா கோட்ராஜெட் இன்ஜின் வந்து 3 ஓனர், ரேட்டு 1.85. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா 2000 மஹிந்திரா மேக்ஸிமோ 2014 மாடல், 2 ஓனர், மதுரை நம்பர், 59 நம்பர். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. இன்ஜின்லாம் வேலை பார்த்து விட்ருக்கு. சாட்டா பண்ணிட்டு இன்ஜின் வேலை பார்த்துருக்கு. இன்ஜினு 30,000 பில்லு இன்ஜினுக்கு எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. சீட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு விட்டு 2000 இந்த உள்கூடு பாருங்க, உள்கூடு பாருங்க. 4 4 8 11 11 பேர் ஃப்ரீயாக போகலாம். மஹிந்திரா மேக்ஸிமோ பேர் ஓன் போட்டு 2 ஓனர் தான். ஒரு ரேட்டு வந்து 2.40. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். மஹிந்திரா மேக்ஸிமோ 2 ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.40. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். நல்ல காசு பவர் தருவாங்க. மாருதி ஓமனி 2009 மாடல், ஒரே ஓனர், கார்கோ லோடு வண்டி. இந்த சுப்பிரமணியம் லோடு வண்டி தான். இது ஜவுளி வியாபாரம், பானிபூரி வியாபாரம், சோப்பு கம்பெனி, மிக்சர் கம்பெனிக்கு ஆகும். வாடியாங்க, நேரில் வந்து பாருங்கள். மிக்சர் கம்பெனி, லெதர் கம்பெனி, இந்த மாதிரி கெல்ட்டு கம்பெனி ஆகும். உங்களுக்கு தெரியல, திறக்க தெரியல. உள்ள கேஸ் இருக்கா? கேஸ் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, ஒரே ஓனர் தான்.
ஓப்பன் பண்ணிக்கலாம்.
மாருதி ஓம்னி ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1.40 தான். எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்டாக கொடுத்துருவோம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு 1.40. நேரில் வந்து கரெக்டாக குறைச்சி கொடுப்போம். வணக்கம், nellai cars pavoorchathram. இது பார்த்தீங்கன்னா 2006 மாடல் ஆட்டோ, அபே ஆட்டோ, சேட்டம்பாடி, சிரட்டப்பாடினா சேட்டம்பாடி, சேட்டம்பாடி சிரட்டப்பாடி இருக்குது. இது சேட்டம்பாடி வண்டி மாதிரி எல்லா வேலையும் பார்த்து பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து சீட்டு கவர் போட்டு படமாக இருக்குது. பாப்பா படம், செட்டு கிட்டு எல்லாம் அடிக்கும், லைட்லாம் அடிக்கும். 2006 மாடல், 4 ஓனர், எஃப்சி 10ஆம் மாதம் இருக்குது. சேட்டன்பாடி வண்டி, 32 நம்பரு, கூடலூரா கடலூரா?
இப்போ தென்காசி எடுத்து மாறிட்டு 2006 மாடல், 4 ஓனர், எஃப்சியெல்லாம் ஒரு 6 மாதம் கரண்டில் இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா சொல்லுவோம். நேரில் தான் குறைச்சி கூட நல்லா இருக்கும். அதில் எந்த வேலையும் இருக்குது, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வணக்கம், nellai cars பவர் தென்காசி மாவட்டம். இது புது புது செட்டு போட்டுருக்கு புதுசாக செட்டெல்லாம் காட்டும். இதாங்க ஒரு ஷாப் பெயிண்டிங்லாம் இருக்குது. வண்டியை காட்டும். இது பார்த்தீங்கன்னா 2019 மாடலு மகேந்திரா சுப்ரோ HD series, front பட்டக்கட்டு வந்துடும். ரெண்டே ஓனர் தான், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ஒரு ரேட்டு வந்து 3.30. வண்டி தொட்டியெல்லாம் காட்டும். தொட்டி ஈட்டி ஆங்கிலம் புது ஆங்கிலம் புது பாடி வீடியோலாம் ஓட்டுறதா தெளிவாக இருக்கா. புது தொட்டி புது வண்டி டேஞ்சர்லாம் மாட்டிருக்கோம், மாட்டாமல் இருக்குது. ஓட்டணும்னு நினைக்கிறேன். நல்ல வண்டி இது. 2019 மாடல் BS4 Mahindra Supro, 4 gear வண்டி. தெளிவாக சொல்ல 4 கியர் வண்டி. ரெண்டு பட்டை வந்துடும். HD series. Rate வந்து 3,30,000 சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 2.50 2,2000 ஃபைனான்ஸ் போடலாம். nellai cars வாங்க, பவர் சுற்றுவாங்க. இது வந்து மாறி சூப்பர் கேரி 2018 மாடலு, ரெண்டே ஓனர், டீசல் வண்டி. வண்டி பெயிண்ட்டை பாருங்க, அப்படி கார் மாதிரி இருக்கும். வண்டி எப்படி இருக்குது? புது பெயிண்ட்டு, புது டயரு, புது தொட்டி, வண்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். வேலை பார்த்து கம்ப்ளீட்டாக வேலை பார்த்தாச்சு. 2018 மாடல் மாறி சூப்பர் கேரி, 2 ஓனர், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். டீசல் வண்டி எங்கேயும் கிடைக்காது. ஒரு டீ 20 நிமிஷம் கிடைக்கும். வண்டி எங்கேயுமே கிடைக்காது. இந்த உள்ள காட்டும், உள்ள காட்டும். உள்ள அட்டைலாம் புதுசு போட்டுருவோம். இந்த அட்டை பழசாக இருக்குது, இல்லை புது அட்டை போட்டுருவோம். சீட்டை எப்படி கலர் பாருங்க, மேட்சாக இருக்கா? கிலோமீட்டர் எவ்வளோ இருக்கு? கிலோமீட்டர் 78,000 கிலோமீட்டர் இருக்குது. 2 ஓனர், மாறி சூப்பர் கேரி, டீசல் வண்டி. இப்போ ரேட் வந்து 3,60,000 சொல்லுதோம். நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டியில் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. நீட்டு எஃப்சிலாம் காட்டி கரெக்டாக கொடுத்துருவோம். இது வந்து டாடா ஏஸ் 2011 மாடல் HT, 2 owner. இது வந்து கோயம்புத்தூர் நம்பரு. உங்களை சரண்டர் பண்ணியாச்சு. ரெண்டே ஓனர் தான். 2011 மாடல் டாடா ஏஸ் HT வண்டி பாரு. டயர்லாம் போட்டுருவோம். டயர் வழுக்கையாக இருக்குது. ரெண்டு டயர் புது டயர் போட்டு விட்ருவோம். போட்டு கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட ரேட்டு வந்து 2,10,000 சொல்லுதோம். 2011 மாடல், ரெண்டே ஓனர், டாடா ஏஸ் HT 11 model, ரெண்டே ஓனர் தான். ஒரு ரேட் 2.10 சொல்கிறோம். இந்த நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி நேரில் வந்து பாருங்க. தென்காசி மாவட்டம் வாங்க. 2011 மாடல் டாடா ஏஸ் HT, FC 1 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு கணக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.10 சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். டாடா மெகா எக்ஸல் 2017 மாடல், ரெண்டே ஓனர் தான். எஃப்சி 1 வருஷம் இந்த ஒரு கரண்டில் இருக்குது. டயர் எல்லாமே அரை கண்டிஷனில் இருக்கும். வண்டி லோக்கல் நம்பரு. கிலோமீட்டர் வேறு 38 தான் வண்டி. ஒரிஜினல் ஓட்டம் 38 தான் வண்டி. நீங்கள் கம்மியில் செக் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் 38,000 ஓட்டம் தான். ஆமாம், டாட்டா மெகா எக்ஸல் பவர் ஸ்டேரிங் வந்துடும். எஃப்சி 1 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பாருங்கள், நல்ல வண்டி. உள்ளெல்லாம் காட்டும். கம்பெனி சீட்டுன்னு கிளியே வரும். 30,000க்கு தான் சார்ஜ். 30,000க்கு இது சீட்டு தான் சார்ஜ்.
ஓட்டே 2017 மாடலு டாடா மெகா எக்ஸல். ஒரு ரேட் வந்து 3,45,000 சொல்லுவோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா 2018 மாடலு மாருதி சூப்பர் கேரி, 18 19 இருக்கும். ஒரே ஓனர் தான் அது. டயர் எல்லாருமே அரை கண்டிஷனில் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சி 27இல் இருக்குது, இன்சூரன்ஸ் 26இல் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. இல்லை தொட்டிலாம் காட்டும், சூப்பராக இருக்கும் வண்டி. வெறும் 2018 மாடல், 18 19 இருக்கும். மாருதி சூப்பர் டீசல் வண்டி. கிலோமீட்டர் 50,000 தான் ஓடி இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. எடுத்து அப்படியே ஓடலாம் நீங்கள். டீசல் வண்டி கிடைக்காது, நம்மகிட்ட தான் இருக்குது. தமிழ்நாட்டில் யாருமே டீசல் வண்டி இல்லை. இதுதான் தேன் கலர் சீட்டு, ஒரே ஓனர் வண்டி, தேன் கலர் சீட்டு, வெள்ளை colour paint, blue colour sticker. 2018 model, 18 19 இருக்கும். மாருதி சூப்பர் கேரி. ரேட் வந்து 3,60,000 சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா 2014 மாருதி ஓம்னி எல்டான் டைப்பு, பியூர் பெட்ரோலு, 14 மாடல், ரெண்டே ஓனர். டயர் ஜம்முன்னு டயர் காட்டுறதையும் அதான் வீடியோ இருக்கிற காட்ட வேண்டியானே. சீட்லாம் தச்சியாச்சு, ஃபிலிமே ஒட்டிடுவோம். எல்லா வேலையும் வந்து நீட்டாக கொடுத்துருவோம். 2014 மாடல், ரெண்டே ஓனர், மாருதி ஓம்னி பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல், எல்டான் டைப்பு, கார்பெட்டர் கிடையாது. உள்ள மேட்டெலாம் சீட்லாம் மாட்டி மாட்டி கொடுத்துருவோம் நீட்டாக. சீட் கலர் இந்த கலர் தான், தேன் கலர். 2014 மாடல் மாருதி ஓம்னி, ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவான வண்டி, எல்டான் டைப்பு. ஒரு ரேட் வந்து 2.40. மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி, அடிபடாத வண்டி, அதில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது, தெளிவான வண்டி. பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலு, BS6, 4 கிடையாது. இந்த வண்டியோட மைனஸ் என்னன்னா 4 ஓனர். உங்களுக்கு எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். பெயிண்ட் அடித்து கொடுத்து வேலை பார்த்து கொடுத்துருவோம். 4 ஓனர். இந்த வண்டி ரேட்டு வந்து வெறும் 3.50 சொல்லுவோம். இதே ரெண்டு ஓனர் ஒரு ஓனர் அப்படின்னா ஒரு ரேட்டு 4.50 சொல்லுவாங்க. ஒரு 4 ஓனர் ரேட்டு வந்து 3.50 சொல்லுவோம். டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், BS6, 4 கிடையாது. BS 6, என்ன BS 6ஆக ஓடும். சீட்லாம் தைக்க கொடுத்துருக்கு. தேன் கலரில் வந்துடும், தேன் கலர் சீட்டு வந்துடும், தேன் கலர் புழு கலர் வந்துடும். 2020 மாடல் டாடா ஏஸ் கோல்டு. இந்த வண்டி மாதிரி 4 ஓனர் இது. எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துரும். பெயிண்ட் அடிச்சு வேலை பார்த்து கொடுத்துருவோம். இது ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் 4.50, 4 ஓனர் ரெண்டு 3.50. இன்னும் குறைச்சி நேரில் வாங்க. சார் தோஸ்து பட தோஸ்து 2021 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி 2 வருஷம், இது ஒரு வருஷம், பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து சீட் கவர்லாம் போட்டு ஜம்மு விடுவோம். வண்டி நேத்தான் புது ஒரு நேத்தான் வந்துருக்கு, புது வரவு. இந்த வண்டி நேத்தான் உள்ள வந்துருக்கு, புது வரவு வண்டி. 2021 மாடல் படா தோஸ்து, 2 ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். டயர்லாம் 4 டயர் புது டயர்.
வண்டி ரேட்டு 7,50,000 சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். 2021 மாடல் படா தோஸ்து i3 plus கிடையாது. நேரில் வாங்க. 2 வருஷம் எஃப்சி, ஒரு இன்சூரன்ஸ் எல்லாம் தொட்டிக்கிட்டு நீட்டாக வேலை பார்த்து கொடுத்துருவோம். 7.50 குறைச்சி கொடுப்போம். 2007 மாடல் அபே ஆட்டோ, 7 8 இருக்கும். ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி லைஃப் டேக்ஸ் எஃப்சி எல்லாம் காட்டி கொடுத்தோம்னா 1.10 வரும். 1,10,000 வரும். எஃப்சி லைஃப் டேக்ஸ் எல்லாம் கட்டி கொடுத்தோம்னா. இப்படியே கொடுத்தோம்னா 70 ரூபா புக்கு, 70 ரூபா புக்கு கொடுத்துருவோம். கொண்டு போங்க. 70 ரூபா இப்படியே கொடுத்தா, எஃப்சி எல்லாம் காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்தா 1,10,000 ரூபா லைஃப் டேக்ஸ் கட்டி. இப்படி இருக்க கண்டிஷனில் கொடுத்தோம்னா, இந்த கண்டிஷனில் கொடுத்தோம்னா வெறும் 70,000 அப்படி வாங்கிட்டு போங்க. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. தேன் சீட்டு, புல் கலர் பெயிண்ட்டு. 2007 8 இருக்கும். அபே ஆட்டோ எக்ஸ்ட்ரா கட்ட தொட்டி. இதோட ரேட் வந்து 1.10 சொல்லுவோம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்தா. இப்படியே கொடுத்தோம்னா 70 ரூபா கொடுக்கும். வண்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. வண்டி லோடு வண்டி எல்லா வண்டியுமே இருக்குது. ஃபைனான்ஸ் எல்லாரும் தமிழ்நாட்டுக்கெல்லாம் போட்டு விட்றலாம். லோடு வண்டிக்கு 12க்கு மேலே லோடு வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே தோஸ்து டாட்டா இப்போல்லாம் ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். நீங்கள் வண்டி வேணால் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி நேரில் வாங்க. ஃபோன் பண்ணி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு ஃபோட்டோ போடுறோம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள். எல்லாருக்கும் வண்டி பார்க்கும்போது தெரியும். nellai cars வண்டி பார்த்துருப்பீங்க. அதனால் நேரில் வந்து பாருங்கள். வண்டி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.